போர் அடிக்குது, எங்கேயாவது சண்டே வந்து போகலாமா நீ அப்படின்னு சொல்லி தம்பி ஒய்ஃபு கேட்டுச்சு. சரி ஜெயங்கொண்டம் அது பார்த்ததில்ல போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பினோம். அப்புறம் அம்மாவும் பார்த்ததில்ல. நான் ஆல்ரெடி ரெண்டு டைம் பார்த்துட்டேன். அதுக்கப்புறம் இப்போ போகிறேன். மோடி எங்கே வந்து இறங்கியிருப்பாருன்னு சொல்லி இதை தான் வீடியோ எடுத்தேன். இந்த இடம் தவிர அதுக்கு அடுத்தது எல்லாமே ஒரே மரமாக தான் இருக்கும். பிளேட்டு பிளேட் வந்து இறங்குறது. ஆனால் இங்கே ஒரே தண்ணியாக இருக்குது, எப்படி இறங்குனாருன்னு தெரியல. இங்கே தான் இறங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். கோயிலும் வந்துருச்சு. ஆனால் அவர் வந்துட்டு போனதில் என்ன ஒன்று, ஏதாவது கோயில் டெவலப்மெண்ட்டு ஏதாவது க்ரூமிங் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். ஆல்ரெடி நான் ரெண்டு மூணு டைம் வந்துட்டேன். இது ஃபோர்த்துன்னு நினைக்கிறேன். லாஸ்ட் இயர் கூட வந்தோம் நாங்கள், போன வருஷம். ஆ கரெக்டாக ஒரு வருஷம் ஆகுது நான் இங்கே இந்த கோயிலுக்கு வந்து. ஒரு வருஷம் ரெண்டு மாதம் ஆகும். அப்போதைக்கும் இப்போக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுன்னா ஒன்றுமே இல்லை. செருப்பு எல்லாத்தையும் கார்லேயே விட்டாச்சு. விட்டுட்டு சரி ஏதாவது ஆவலாக போய் பார்க்கலாமேன்னு சொன்னால் ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் வரும்போது என்னென்னவோ வேலைலாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. சரி ஏதாவது புதுசாக இருக்கும் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்தேன். எதுவுமே இல்லை. போயிட்டு சுற்றி சுற்றி கோயிலை பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஆனால் என்ன ஒன்று, கூட்டம் ஜாஸ்தியாக இருக்குது. ஆனால் முன்னாடியே நாங்கள் வந்தப்போ எப்போ வந்தாலுமே சரி, ஒரு ரெண்டு மூணு டைம் நான் வந்திருக்கேன். அப்போவும் ஃபுல்லாகவே கூட்டமே கிடையாது. நானும் லாஸ்ட் இயர் வந்தப்போ நானும் என் பாப்பா எல்லாம் இங்கே உட்காந்துருந்தோம். ஒரு ரெண்டு மூணு ஃபேமிலி தான் இருந்தது. அங்கங்கே மூலைக்கு மூலை நின்றுக்கிட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். ஆனால் இப்போது மோடி வந்ததுனால இவ்வளோ கூட்டமான கூட்டம். அப்புறம் மஞ்சள் சேலை கட்டிக்கிட்டு ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாமே அப்படியே இங்கே வந்து வந்துட்டு போகிறாங்க. இறங்குறோம், கும்பலான கும்பல் வந்துக்கிட்டே தான் கிடக்குது. இவ்வளோ கும்பலாம் கிடையாது. அப்புறம் வாட்ச்மேன் இல்லை மெயின்டைன் பண்ண. ஆனால் இப்போ வாட்ச்மேன்லாம் இருக்காங்க, மூலைக்கு மூலை உட்காந்துருக்காங்க. அப்புறம் என்ன, ரெண்டு பிஸ்கெட் பாக்கெட் ரெண்டு தண்ணி பாக்கெட் வாங்கிட்டு வந்து சும்மா ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் நானும் என் தம்பியெல்லாம் நிறைய வீடியோ எடுத்துக்கிட்டு கிடந்தோம். இந்த அப்பம் பிள்ளையோட சண்டை எங்கே போனாலும் பிரச்சனையாகவே இருக்குது. கல் மேலே ஏறி இங்கே ஏறி அங்கே ஏறி இங்கே வாடா உட்கார்றா ஃபோட்டோ எடுக்கிறான்னு. என் பையன் ஃபோட்டோவே எடுக்க வர மாட்டான். இந்த பாப்பாவை போக சொன்னால் அதுவும் போகாது அவன் கூட சேர்ந்துக்கிட்டு. ரெண்டு பேர்த்தையும் அவர் பிடிச்சிட்டு கிடந்தாரு. நிறைய கூட்டம் மட்டும் ஆனால் வந்தது அவர் வந்ததுனால இது. இல்லைன்னா அவ்வளோ இருக்காது இந்த கோயிலில் கூட்டமே. எல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. ஒரு மாதிரி ஊமை வெயில் மாதிரி அடிச்சுது, பயங்கரமாக வெயில். ஆனால் வெயில் இல்லாத மாதிரி இருந்தது, ரொம்ப காந்துச்சு. சரி வாங்கன்னு சொல்லி அப்புறம் இங்கே நாங்கள் கிளம்பிட்டோம். பதினொன்றுக்கெலாம் கிளம்பிட்டோம், பதினொன்றரைக்கெலாம் பன்னெண்டுக்கெலாம் கிளம்பியாச்சு. போயிட்டு ஒரு நல்ல ஹோட்டலாக ஆர்டர் பண்ணி நூடுல்ஸ் கொஞ்சம், பிரியாணி கொஞ்சம், சிக்கன் ரைஸ் கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு மதியமாக ரெண்டு மணிக்கெலாம் போயிட்டோம். ஒன் ஹவர் தான் எங்கள் ஊரில் இருந்து இந்த.